பூண்டை இப்படி சாப்பிட்டால் இனி வாழ்நாள் முழுவதும் மாத்திரை தேவையில்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில உலகத்துல அதிகப்படியான ஒரு மன அழுத்தம் பாதிச்சிருக்குதான் சொல்லணும். மனம் பாதிப்படைகிறப்ப அதனோடு சேர்ந்து உடலுடைய செயற்பாடுகளும் பாதிப்பு கொள்ளாது. மன அழுத்தம் பலவிதமான நோய்க்கு காரணமாகுது. மன அழுத்தம் இருக்கிறப்ப நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு தெரியாம செஞ்சுக்கிட்டு இருப்போம். தன்னுடைய நிலை மறந்த நிலை உருவாக்கும். அதை அதிகப்படியானோர் உணர்ந்திருப்போம். இந்த மன அழுத்தத்தை பூண்டை வச்சு எப்படி நீக்கிறது அப்படின்றத பத்தி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பால். பசும் பாலை நல்லா காய்ச்சிக்கோங்க. ஒரு டம்ளர் பாலுக்கு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கணும். பாலில் கொஞ்ச நேரம் பூண்டை நல்லா வேக வைங்க. இந்த மாதிரி வேகிறப்ப பூண்டில் இருக்கக்கூடிய அல்லிசின் அப்படின்ற வேதிப்பொருள் சல்ஃபர் வந்து பாலில் கலந்துடுது. கசப்பு. பூண்டுடைய மருத்துவ குணம் பாலில் இறங்கினோடனே இந்த பால் வந்து கசக்க ஆரம்பிக்கும். இதில் இருக்கக்கூடிய பூண்டுகளை தனியாக எடுத்து நம்ம சாப்பிடலாம். அந்த மாதிரி சாப்பிட முடியல அப்படின்னா பாலுடைய சேர்த்து குடிச்சிடுறது நல்லது.
Tamil T V dot com.
இனிப்புக்காக இந்த பாலில் இனிப்பு சுவைக்காக சர்க்கரையை வந்து சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து ஆரோக்கியமற்றது அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். பனங்கற்கண்டை வாங்குறப்ப தரமானதாக பார்த்து வைங்க வேண்டியது அவசியம். பனை வெல்லம். பனைமரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய இந்த பனை வெல்லம் ரொம்ப ஆரோக்கியமானது. இதை சர்க்கரை நோயாளிகள் கூட சாப்பிடலாம். சர்க்கரை சேர்த்து பருகிறதை விட இந்த மாதிரி பருகிறது நல்லது. மன அழுத்தம். இந்த பாலை தினமும் இரவு பருகிறதுனால இரத்த அழுத்தம், மன அழுத்தம், சர்க்கரை நோய் இந்த மாதிரி தீராத நோய்கள் கூட தீரும். ஆங்கில மருத்துவத்துல வாழ்நாள் முழுவதும் இதுக்கு மருந்து சாப்பிடணும். ஆனா இதுல அந்த மாதிரி கிடையாது. நீங்க உண்ணக்கூடிய உணவே மருந்தா அமைறதுனால பக்க விளைவுகளும் இல்லை. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.